8 மணிக்கு மேலே மிக்சி ஓட்ட முடியாது சார். இந்த போராளி எல்லாத்தையும் பேக் பண்ணி ஜெர்மனிக்கு அனுப்புறோம். போய் நைட்டு போய் 8 மணிக்கு போய் சட்னி அரைங்க. இந்த சர்வே எடுத்தவன் ஒரு கோமாளி. சரி, இந்த ஹங்கர் இண்டெக்ஸ் சர்வேங்கிறது என்ன, யார் நடத்துகிறாங்க? அதில் ஒரு கேள்வி மட்டும் சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் 165 சென்டிமீட்டர் செலெக்ஷன்.
இந்த ஹங்கர் இண்டெக்ஸ் பற்றி நீங்கள் கோட் பண்ணதுனால அது ஒரு கேள்வியை வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் இந்த இந்தியா வளர்ச்சி பாதையில் நோக்கி போயிட்டு இருக்குங்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம எடுத்து வச்சாலும் இந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒரு சர்வே ரிப்போர்ட்ஸ் ஏதாவது ஒன்று வருது. அதுவும் குறிப்பாக இதை பொறுத்த மட்டும் இல்லை, 121 நாடுகள் அந்த பட்டியலில் 107வது இடத்துல இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் கோட் பண்றாரு, 22 கோடி இந்தியர்களுக்கு தினசரி உணவு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி ட்வீட் பண்றாரு. இதை பற்றி என்ன உங்களுடைய பார்வை? இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஹங்கர் இண்டெக்ஸ் மெஷர்மெண்ட் இந்தியாவிற்கு bjp மட்டுமல்ல, காங்கிரஸ் காலகட்டத்திலும் கூட நிறைய பிரச்சனைகள் இந்த ஹங்கர் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருந்திருக்கு. 95th rank, 100th rank, 102nd rank, 107th ரேங்க்னு வேறு வேறு காலகட்டம். இது புதிதில்லை. நம்ம போன வருஷம் ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கு முன்னாடி வருஷமும் ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டேட் எடுத்து பார்த்தா ICMR அஃபீஷியலாக, Indian Council for Medical Research அஃபீஷியலாக ஒரு பேப்பரை பப்ளிஷ் பண்ணி போன வருஷம் ஏன் உங்களுடைய ஹங்கர் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது தப்புன்னு நாம ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பேசியிருக்கோம். சரி, இந்த ஹங்கர் இண்டெக்ஸ் சர்வேங்கிறது என்ன, யார் நடத்துகிறாங்க? இரண்டு என்ஜிஓக்கள் நடத்துகிறாங்க.
ஓகே,
அயர்லாண்டில் இருக்கிற ஒரு என்ஜிஓ, ஜெர்மனியில் இருக்கிற ஒரு என்ஜிஓ, இருவரும் இணைந்து குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் நடத்துகிறாங்க. ஒரு என்ஜிஓ எப்படி நடத்துகிறாங்க? இப்போ இந்த உதாரணத்துக்கு இந்தியாவில் இந்த வருஷம் 3000 பேர் சாம்பிள் எடுத்திருக்காங்க. 3000 பேர் இந்த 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 வருஷம் மட்டும் பேசுவோம்.
ஒட்டுமொத்த நாட்டுக்கும்
ஒட்டுமொத்த நாட்டுக்கு 3000 சாம்பிள். 8 கேள்வி, 8 கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வியை வச்சு பதில். அதில் ஒரு கேள்வி மட்டும் சொல்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. கடந்த 12 மாதத்தில் எப்போவாச்சு ஒரு நேரத்தில் நீங்கள் கம்மியாக சாப்பிட்டது உண்டா? அது ரிசோர்ஸ் கன்ஸ்ட்ரைண்ட்னால, ரிசோர்ஸுங்கிறது டைம் ஒரு ரிசோர்ஸ், பணம் ஒரு ரிசோர்ஸ். ரிசோர்ஸ் கன்ஸ்ட்ரைண்ட்னால, பணம் கன்ஸ்ட்ரைண்ட்னால கூட எப்பாச்சும் கம்மியாக சாப்பிட்ருக்கோன்னு உங்களுக்கு ஃபீலிங் வந்திருக்கா? இந்த கேள்வி எங்கிட்ட கேட்டால் நானே ஆமான்னு சொல்லுவேன்.
நானும் ஆமான்னு தான் சொல்லுவேன்.
ஆமான்னு சொல்லுவேன். நம்ம மாவட்டத்தை சொல்கிறோம், அண்ணே கூட்ட ஆரம்பிக்கும் போதுன்னு என்னென்ன சரிப்பா ஒரு வடை கொடு சாப்பிட்டு போகிறேன். நேற்று எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், ஒரு இட்லி கொடுத்து பயங்கர பசி, ஒரு இட்லி அவ்வளோதான். நம்ம அரசியலுக்கு நேரம் தான். இப்போ என்ன இந்த கேள்வி கேட்டால் அந்த 8 கேள்வியில் நான் வந்துட்டு ஆமாம், நான் அப்படி ஃபீல் பண்ணேன், எனக்கு கொஞ்சம் வந்து கம்மியாக சாப்பிட்ட மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு. இது ஒரு இந்த மாதிரி கேள்விகள் 3000 பேர் 135 கோடி இருக்கக்கூடிய நாட்டில். இது நம்பர் 1. நம்பர் 2, சரி இந்த கேள்வி தான் கேட்டீங்கப்பா, இதை வச்சு நீங்கள் வந்து மெஷர் பண்ணுறீங்க. அதில் அவன் 4 கேட்டகரியாக பிரிக்கிறான். 4 கேட்டகரி. நம்பர் 1 கேட்டகரி என்ன சொல்கிறான்னா அண்டர் நொரிஷ்மெண்ட்டுங்கிறான். அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு நாளைக்கு 1800 கிலோ கேலரி நம்ம சாப்பிட்ருக்கணும்.
அதை வந்து குறைவாக சாப்பிட்ருக்கீங்க, அப்போ நீங்கள் அண்டர் நோரிஷ் சைல்டு அப்படி.
ஓகே.
இது கேட்டகரி 1. ரெண்டாவது என்ன சொல்கிறான் அப்படின்னா ஸ்டண்டிங்கிறான். அதாவது நீங்கள் இவ்வளோ உயரம் இருக்கணும், நீங்கள் உயரம் குறைஞ்சிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு சாப்பாடு வரல அப்படிங்கிறான். மூணாவது வந்து தின்னஸ், அதாவது உங்கள் உடம்பு வந்து தின்னா இருக்குது, நீங்கள் வந்து இவ்வளோ இருந்திருக்கணும் பிஎம்ஐ படி, நீங்கள் இவ்வளோ இருக்கிறீங்க, அதனால் நீங்கள் வந்து கம்மியாக சாப்பிட்ருக்கீங்க. நான்காவது வந்து அண்டர் 5 மொர்டாலிட்டி, 5 வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் இறந்துருக்காங்க இவ்வளோ பேர் அந்த நாட்டில் அப்படின்னு. இப்போ நான் ஒன்று ஒன்றா அதை வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஓகே.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து அண்டர் நொரிஷ்மெண்ட்டுங்கிறான். 1800 கிலோ கேலரி கீழே நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னு.
Okay.
National family health survey நாம் எல்லா வருஷமும் எடுக்கிறோம். அந்த ஹெல்த் சர்வே என்ன சொல்லுதுன்னா, நகரத்தில் 33% குழந்தைகள் ஒபீஸாக இருக்காங்க, நீ ஓவராக சாப்பிட்றேன்னு. கிராமத்தில் 23% குழந்தைகள் ஒபீஸாக இருக்காங்க, because you're eating more than 1800 kilo calorie. அதாவது நம்ம எடுக்கக்கூடிய சர்வேல இப்போ ஒபிசிட்டிங்கிறது காமனாக எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஒரு சின்ன ஒரு மக்கள் வந்து ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டாவே அது 650 கிலோ கேலரி. ஸோ இவங்க 1800 கிலோ கேலரி ஒரு மெஷர்மெண்ட்டை வச்சு அதை இந்த 8 கேள்விகளில் கொண்டு வந்து அதை 3000 பேர்த்துக்கிட்ட கேட்டு இதுக்கு ஒரு நம்பர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
அது 135 கோடி பேருக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க.
ரெண்டாவது ஸ்டண்டிங். இப்போ தான் பார்த்தோம், இந்தியாவில் 25 வயசுல 6 அடிக்கு மேலே யார் இருக்காங்க? சமீபத்தில் ஒரு சர்வே பார்த்தீங்களா?
இல்லைப்பா.
ஒரு சர்வே வந்துச்சு.
ஓகே.
6 அடிக்கு மேலே 6 ஃபீட்டு 25 வயசு இந்தியாவில் எவ்வளோ இருக்காங்க? ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நார்த் ஈஸ்ட்காரங்க பார்த்தீங்கன்னா 0.001% இருக்கான், பஞ்சாப்காரன் 2% இருக்கான், ஹரியானாக்காரன் 2.5%, ராஜஸ்தான்காரன் 3%, தமிழ்நாட்டுக்காரன் 0.81% நாம் இருக்கோம். ஸோ நீ ஸ்டண்டிங்னு ஒரு குளோபல் டேட்டாவை கொண்டு வர்றான். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் ஆல்மோஸ்ட் சேமாக இருப்பாங்க. ஒயிட்ஸ்க்கெல்லாம் ஒன்று, பிளாக்ஸ்க்கெல்லாம் ஒன்று, அவ்வளோதான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏன் நம்ம ஐபிஎஸ் செலெக்ஷன்லேயே இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் 165 சென்டிமீட்டர் செலெக்ஷன், நார்த் ஈஸ்ட்டுக்கு 156 சென்டிமீட்டர் செலெக்ஷன். இதை அக்கௌண்ட் பண்ணாமல் ஒரு ஸ்டண்டிங்னு வச்சுட்டு நீ ஹைட்டு குறைஞ்சிருக்க, அதனால் நீ சரியாக சாப்பிடல அப்படின்னு. அவன் நார்வேக்காரனும் ஜெர்மனிக்காரனும் ஃபோன் மூலமாக எந்த சர்வே எடுத்தான்னு தெரியல, ஈஸ்டர்லி நீ சரியாக சாப்பிடல. அடுத்து தின்னுனஸ்ங்கிறான், அதுவும் புரியல. நீ தின்னா இருக்க, நீ வந்து சரியாக சாப்பிட்ருக்க மாட்டே, அதனால அது அண்டர் 5 மொர்டாலிட்டி, குழந்தைங்க 5 வயசு கீழே இருந்திருக்காங்க. எல்லா சர்வே கண்டினியூஸாக சொல்லுது. குறிப்பாக இந்தியா காலகட்டத்தில் சரித்திரத்தில் இப்போத்தான் 5 வயதிற்கு கீழே இறக்கக்கூடிய குழந்தைகள் கம்மியாக இருக்காங்கன்னு சர்வே சொல்லுது.
ம்.
அதில் நமக்கு தெரியும் 33% குழந்தைகள் 5 வயசு கீழே இறக்கிற காரணம் ப்ரீ டேர்ம் பர்த்.
ஓகே.
34% குழந்தைகள் இறப்பதற்கான காரணம் செப்சிஸ். இது ரெண்டும் போட்டாவே 60% ஆகிப்போச்சு. அந்த குழந்தைகள் இறப்பதற்கு காரணம் சாப்பாடு இல்லைங்க, ப்ரீ டேர்ம் பர்த்தும் செப்சிஸ் ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது வர்றது. போஸ்ட் ப்ரீபார்ட்டம் தாயினுடைய கர்ப்பப்பையிலிருந்து வரக்கூடிய கோளாறு ஒரு 6%, நிமோனியா 3%, டைஃபாய்டு 6%, இதர காரணங்கள்னு 1% இருக்கு. இது வந்து இந்தியாவுடைய அஃபீஷியல் டேட்டா. ஏன் குழந்தைங்க இருக்கிறாங்க? இதுல எங்கேயாச்சும் சாப்பாடு இல்லாமல் அந்த குழந்தை இறந்திருக்குன்னு இருக்கா?
இல்லை. அதனால தான் நம்ம மோடிஜி நம்ம அரசு வந்த பிறகு கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டும் கர்ப்பிணியாக இருந்து குழந்தை பிறக்கும் பொழுது அவர்களுக்கு உடனடியாக 5000 ரூபாய் மோடிஜி கொடுக்குறார். அக்கௌண்ட்டுக்கு பணம் வருது. இந்தியாவில் 1.5 கோடி மகளிர்களுக்கு கொடுத்துருக்கோம். எதுக்குன்னா குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவை நீங்கள் கொடுக்கணும். 5000 ருபீஸ் உங்கள் அக்கௌண்ட்டு. எல்லா அங்கன்வாடிஸ்லையுமே, ஏன்னா குழந்தைங்க 5 வயசுக்குள்ள அங்கன்வாடிக்கு போவாங்க, எல்லா அங்கன்வாடிக்குமே நம்ம அரசனுடைய ஸ்பெஷல் ஸ்கீம் மூலமாக குழந்தைக்கு நியூட்ரிஷன். குறிப்பாக இந்த கோவிட் காலகட்டத்தில் 80 கோடி மக்களுக்கு, அதாவது நார்மலாக ரேஷனில் வரக்கூடிய உணவை தாண்டி 80 கோடி மக்களுக்கு ஏழைகளுக்கான உணவு திட்டத்தின் மூலமாக மாசத்துக்கு ஒருத்தருக்கு 5 கிலோ அரிசி, இல்லாட்டி 5 கிலோ கோதுமை, 1 கிலோ பருப்பு ஒருத்தருக்குங்க. வீட்டில் 4 பேர் இருந்தால் மூட்டையில் எடுத்துட்டு போகணும். 80 கோடி பேர் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கும் பொழுது ஸ்ரீலங்காக்காரை நம்மகிட்ட கேட்குறாங்க, அண்ணே அந்த ஒரு ஷிப்மெண்ட்டு கோதுமையை மட்டும் கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டா தப்பிச்சுக்கோனே, பிரெட்டுக்கு எனக்கு இல்லைன்னே கொடுங்க. இவன் வந்து ஸ்ரீலங்கா நம்மளை விட குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸில் மேலே இருக்காங்க. அப்போ இந்தியா வந்து இந்த சர்வே எடுத்தவன் ஒரு கோமாளி, இந்த சர்வேயை வச்சு ஆர்கியூ பண்ணுறவன் அதை விட ஒரு பெரிய கோமாளி. இந்த ரெண்டு கோமாளிகளை வச்சு நம்ம என்ன சொல்றது நீங்கள் சொல்லுங்க. This is the empirical assessment. அதனால தான் இந்திய அரசு கடுமையாக இதை எதிர்த்திருக்கின்றோம். நீ யாரையா வந்து எங்களுக்கு சொல்றதுக்கு? அயர்லாந்துக்காரனும் ஜெர்மன் நம்ம ஆளுக்கு வந்து உடனே ஐயோ கொலோனியல் மைண்ட் செட்டே வேண்டாம் அப்படிம்பானுங்க. ஆனால் அந்த வெள்ளை தோல் இருக்கிற ஒரு சர்வே எடுத்துட்டா உடனே எடுத்துட்டு வந்துருவாங்க நம்ம ஆளுங்க. இப்போ இந்தியாவில் பல பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த வெள்ளை தோலோடு அமெரிக்காக்காரன், ஜெர்மனிக்காரன், அயர்லாண்டுக்காரன் ஒரு சர்வே எடுத்தான்னா அது வேத வாக்கு உங்களுக்கு. இவங்க அப்பா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, வெள்ளைக்காரன் சொல்லிட்டான்.
ஒரு குறுக்கிடல்னா, இப்போ காங்கிரஸ் காலகட்டத்திலிருந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் இந்த குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் வந்தது. நீங்க அப்பெல்லாம் இது மிகப்பெரிய விமர்சனமாகவோ விவாதமாகவோ மாறாதது இப்போ மாறுதுன்னா இந்த சர்வேவே ஒரு ஹிடன் அஜெண்டாவோடு எடுக்கப்பட்ட சர்வே அப்படின்னு இதை இன்டர்பிரேட் பண்றீங்களான்னு கேட்குறேன்.
இப்போங்க இந்தியா குரோத் ஸ்டோரி மேலே பல நாடுகளுக்கு கோபம். இந்தியா குரோத் ஸ்டோரி, இந்தியாங்கிற நாடு வளருது, உலகத்தில் வந்து ஒரு டாமினேட்டிங். எனக்கு எனி டைம் யுனைடெட் நேஷன்ஸ்னுடைய பெர்மனன்ட் செக்யூரிட்டி மெம்பராக இந்தியா போக போகுது. P5 இருக்குது. Any time India welcome. Next 2-3 இயர்ஸில் அது நடக்கும். எல்லா நாடுகளுமே எனக்கு இந்தியாவை பார்க்குது. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருக்கும். இவங்கனால அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா மேலை நாடுகளுக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, கொலோனியல் மைண்ட் செட்டில் தான் இன்னும் அமெரிக்கா இருக்கா, ஜெர்மனி இருக்கான், அயர்லாண்டுக்காரர் இருக்கான், பிரிட்டிஷ்காரர் இருக்கான். கொலோனியல் மைண்ட் ஒன்றும் இல்லைங்க. இப்போ பிரிட்டிஷோட FTA sign பண்ணுறோம், நாமளும் அவங்களும் ஒரு FTA sign பண்ணுறோம், தீபாவளிக்குள்ளே முடிக்கணும். அந்த பிரிட்டிஷில் அந்த மினிஸ்டர் என்ன சொன்னாங்க, ஓ இந்தியாவோட FTA sign பண்ணுறது கொஞ்சம் யோசிக்கணும், இந்தியாக்காரன் மட்டும் FTA மூலமாக இங்கிலாந்தில் வந்தான்னா ஓவர் ஸ்டே பண்ணுவான், இந்தியாக்காரன் மட்டும் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டான், Indians are the highest over stayers in UK, அதனால் FTA வந்து இந்த பீப்புள் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் யோசிக்கணும்.
நாம சொன்னோம், என்னையா பேசிட்டு இருக்கீங்க நீங்கள், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இதில் நான் 1920 நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை 1915ஆ? இல்லை நேருவோட டீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீ வந்து ஒரு அங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு பிரிட்டிஷ் மினிஸ்டர் இந்தியாவை அவமானப்படுத்தி இந்த FDL free movement of people வந்துருச்சுன்னா, எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க? Everybody operates with colonial mind set. ஏதோ இந்தியா இன்னும் அந்த பிச்சை நாடு, பிச்சைக்கார தட்டை வச்சுக்கிட்டு பாம்பை கையில் வச்சுக்கிட்டு பாம்பாட்டிகளை வச்சு இந்தியா பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அப்படித்தான் அங்கே இருக்க நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து வேற வழி இல்லைங்க, நம்ம தாண்டி தான் வரணும். இந்த மாதிரி பல விஷயங்களை தாண்டி தான் வரணும். ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனுமா சம்மந்தம் இல்லாமல் அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம ஜெய்சங்கர் சொன்னார், நீங்கள் எங்களை ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனுங்கிறீங்க, இங்கே வந்து கலர் கருப்பாக இருந்தால் போலீஸை வச்சு சுடுறீங்க. எங்கள் ஊரில் சுடுறமாய்யா, கொஞ்சம் கருப்பாக இருந்தால் போலீஸ்காரனை வச்சு சுடுறீங்க, கழுத்து மேலே வந்து சொக்கோல்டு போட்டு கொள்றீங்க. பேசினாவே டேசர். பிளாக்குக்கும் ஒயிட்டுக்கு இருக்கக்கூடிய பிரிவினைங்கிறது ஹையஸ்டாக இருக்கு. நீ அமெரிக்காவில் உட்காந்துட்டு எங்களைய பார்த்து நீ என்ன சொல்ற, இந்தியாவில் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் நடக்குது. ஒரு பக்கம் இந்தியாவில் இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ டூ மச் டெமோக்ரஸின்னு இங்கே நம்ம ஆளுங்க சொல்றாங்க. எது ஒரு நாள் கோர்ட்டு கேட்குது, அதுக்கப்புறம் இந்த கமிஷன் கேட்குது, அது கேட்குது, இது கேட்குதுன்னு இங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் கத்திக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய பியூட்டிஃபுல் டெமோக்ரஸியில் எல்லோருக்கும் அதிகாரம் இருக்குது, யாரை வேணாலும் ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம். பிரைம் மினிஸ்டர் யாராச்சும் சொல்கிறாங்க, நைட்டு வந்து பிரைம் மினிஸ்டர் யாராச்சும் சொல்கிறாரா, வீட்டிலேருந்து தூக்கிட்டு போகிறாரா? அமெரிக்காவில் போய் நீங்கள் அந்த மாதிரிலாம் ஃப்ரீயாக பேச சொல்லுங்கள். அமெரிக்கா சுதந்திர நாடுங்கிறாங்க, ஃப்ரீயாக பேச சொல்லுங்கள். ஒன்றும் இல்லைங்க, அமெரிக்காவில் போய் ஹார்ன் அடிக்க சொல்லுங்க. இங்கே நம்ம போராளிகள்லாம் பேசுகிறாங்க இல்லைங்க, லாஸ் ஏஞ்சலஸில் நியூயார்க் சிட்டியில் போய் காரில் ஹார்ன் அடிக்கணும். ஏன் ஹார்ன் அடிக்கணும்? அண்ணே கருத்து சுதந்திரனேன்னு சொல்லுங்க. உள்ள தூக்கி வைக்கிறான் இல்லையா நான் சேலஞ்ச் பண்ணுறேன். கார் ஹார்ன் அடிக்க முடியாதுங்க. எதுக்கு ஏன் கார் ஹார்ன் அடிக்கிறான்னு கேட்குறான். கேட்டால் ரூல்ஸுங்கிறான். அது நல்லது தான், அந்த ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கீங்க, ஏற்றுக்கணும். அப்போனா உங்களுடைய சுதந்திரத்தை லிமிட் பண்ணி ஒரு சொசைட்டியல் வெல்பீயிங்காக மேலை நாடுகள் இருக்குது. ஜெர்மனி நான் போயிருந்தேன் சார் 2018 8 மணிக்கு மேலே மிக்சி ஓட்ட முடியாது சார். எதுக்கு? ஏன்னா நீ மிக்சி ஓட்டினா அங்கே தூரத்தில் இருக்கிற அந்த வீட்டுக்காரனுக்கு வந்து காதில் சவுண்ட் வரும், அவனால சரியாக தூங்க முடியாது, மிக்சி ஓட்டாதறான். இந்த போராளிகள் எல்லாத்தையும் பேக் பண்ணி ஜெர்மனிக்கு அனுப்புறோம். போய் நைட்டு போய் 8 மணிக்கு போய் சட்னி அரைங்க, இல்லை அமெரிக்காவில் போய் கார் ஹார்ன் அடிங்க. ஹையஸ்ட் டெமோக்ரஸி இருக்கிற நாடு, not only is the oldest democracy, highest democracy எல்லா இடத்துலையுமே. இவனுங்க அதுக்கு இவங்களுக்கு அப்ரூவல் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, நம்ம திமுகக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஓ வெள்ளைக்காரனே சொல்லிட்டான், அமெரிக்காக்காரனே சொல்லிட்டான், அப்போ கேள்வி கேட்பான்.